அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த திரிபுஷ்கர யோகம், இதை பற்றிய பதிவு தான் நாம் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். திரிபுஷ்கர யோகம் இதிலேயே இருக்குது, த்ரீ அப்படின்னு அர்த்தம் இருக்குது. அதாவது நாம் எது செய்தாலும் அது நமக்கு 3 முறை நடக்கும். அதாவது நல்லது மட்டும் செய்யும்போது நமக்கு 3 முறை நடக்கும். எது மறுபடியும் மறுபடியும் நாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை நாம் செய்யும்போது அது கண்டிப்பாக நமக்கு, அதாவது திருப்பி திருப்பி 3 முறை நடக்கும். இப்போ நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினச்சிங்க, அந்த கோவிலுக்கு திருப்பி திருப்பி போகணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் என்னால் போக முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் நீங்கள் இந்த ஒரு திரிபுஷ்கர யோகத்தில் அந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா திருப்பி திருப்பி போகின்ற யோகம் என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கோவிலுக்கு நாம் போயிட்டு வரும்போது அந்த கோவிலில் நாம் தரிசனமெல்லாம் பண்ணி முடித்த பிறகு நாமே தெய்வத்தை பார்த்து மனதுக்குள்ள புனர் தரிசன பிராப்திரஸ்து அப்படின்னு வேண்டிட்டு வந்தாலும் மறுபடியும் மறுபடியும் போகின்ற யோகம் என்பது நமக்கு ஏற்படும். நிறைய பேர் இந்த திரிபுஷ்கர யோகத்தில் தங்கம் வாங்கினோம், மறுபடியும் மறுபடியும் வாங்குகின்ற யோகம் ஏற்பட்டது, நாங்கள் நினைச்சே பார்க்கல அப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் உங்களுக்கு இந்த பதிவை கொடுக்குறேன். அதாவது போன செப்டம்பர் மாதம் திரிபுஷ்கர யோகம் கிடையாது. நிறைய பேர் செப்டம்பர் மாத திரிபுஷ்கர யோகத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படின்றது மாதா மாதம் வருவதும் கிடையாது, வராமலும் இருக்காது. அதாவது சில மாதங்கள் வரும், சில மாதங்கள் வராமல் இருக்கும். அதனால் மாதா மாதம் வரும்னு சொல்ல முடியாது. நான் பார்த்து உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கா அப்படின்றத நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணுவேன். அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ செப்டம்பர் மாதத்தில் இல்லை, இந்த அக்டோபர் மாதத்தில் 2 திரிபுஷ்கர யோகம் இருக்குது. அதில் ஒரு திரிபுஷ்கர யோகம் காலையிலேயே முடியுது. இன்னொரு திரிபுஷ்கர யோகம் தங்கம் வாங்குபவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இந்த நேரத்தில் நம்ம வீட்டை விட்டு கிளம்பினோம் அப்படின்னாலே போதும். இந்த நேரத்தில் ஏன்னா சில திரிபுஷ்கர யோகங்கள் சில மணி நேரங்கள் தான் இருக்கும், அந்த நேரத்துக்குள்ளே நம்மளால் போக முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்து நாம் கிளம்புகின்ற அந்த நேரத்தை நாம் கருத்தில் எடுத்துக்கலாம். இப்போ நிறைய நேரம் இருக்குது அப்படின்னா வீட்டில் இருந்து கிளம்பி அங்கே வாங்குகிற அந்த நேரமும் நமக்கு அது கலந்து வரும். அப்படி இல்லை நாங்கள் தங்கம் வாங்கணும், ஒரே ஒரு மணி நேரம் தான் இருக்குது அப்படிலாம் ஃபீல் பண்ணுறவங்க வீட்டில் இருந்து கிளம்புவது தான் நம்ம வந்து அந்த சகுனமாக எடுத்துக்கொள்வாங்க எதுவாக இருந்தாலும். அதனால் இது கூட அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து சிலர் என்ன செய்வீங்க அப்படின்னா, இந்த திரிபுஷ்கர யோகத்தில் தங்கம் வாங்கணும் அப்படின்றதுக்காக நாம் வந்து அந்த யோகத்தில் வீட்டில் இருந்து கிளம்ப மாட்டோம். அந்த யோகத்தில் கடையில் இருப்போம். அது தவறானது. அந்த யோகத்தில் நம்ம வீட்டில் இருந்து கிளம்புகின்ற அந்த நேரம்தான் நமக்கு முக்கியமானது. எந்த நேரமாக இருந்தாலும் வீட்டில் இருந்து கிளம்புவது தான் நமக்கு முக்கியமானது. அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க, வீட்டில் இருந்து திரிபுஷ்கர யோகத்தில் கிளம்பணுமா அல்லது நகை வந்து திரிபுஷ்கர யோகத்தில் வாங்கணுமா அப்படின்னு. வீட்டில் இருந்து கிளம்புவது மட்டும்தான் நமக்கு கணக்கு வரும். அதனால் அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் நாங்கள் 2 சவரம், 3 சவரம், 4 சவரம் அப்படிலாம் வாங்கினோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த திரிபுஷ்கர யோகத்தில் தங்கம் தான் வாங்கணும்னு கிடையாது. கோவிலில் வந்து நம்ம பூஜைகள் செய்யலாம். ஆன்மீக விஷயங்களில் இந்த ஒரு நேரத்தை வந்து நாம் செலவிட்டோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் நமக்கு வந்து அந்த தெய்வங்களை தரிசனம் பண்ணுகின்ற யோகம், தெய்வங்களினுடைய அனுகிரகம் வந்து நாம் இந்த யோகத்தின் மூலமாக பெறலாம். அதனால் அதையும் நீங்கள் பார்த்துக்கங்க. ஏதாவது பெரிய பெரிய கோவிலுக்கு நாங்கள் போனோம் அப்படின்னா இந்த நேரத்தில் போகலாம். குலதெய்வ கோவிலுக்கு நாங்கள் வந்து போக போகிறோம் அப்படின்னா இந்த ஒரு நேரத்தில் போகலாம். ஏதாவது அதாவது தெய்வங்களுக்கு நாங்கள் வேண்டுதல் செலுத்த போகிறோம் அப்படின்னா இந்த ஒரு நேரத்தில் வந்து நீங்கள் செலுத்தலாம். அது வந்து நமக்கு நன்மையில் கொண்டு முடியும். நகை வாங்கணும் அப்படின்றது கட்டாயமும் கிடையாது. நாங்கள் வந்து நகை வாங்கணும்னு நினச்சிட்ருக்குறோம், எந்த ஒரு நேரம் அது அப்படின்னு கேட்டால் இந்த நேரத்தில் வாங்கலாம். இதற்காக கடன் பண்ணி நம்ம வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இதில் வந்து நாம் துணிகள் வாங்கலாம், புத்தகங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி நாம் வந்து நல்ல பொருட்களை வந்து இந்த நேரத்தில் வாங்கலாம். மஞ்சள் கூட நாம் இந்த நேரத்தில் வாங்கலாம், உப்பு வாங்கலாம். அதனால் எதுவும் எங்களால் வாங்க முடியல அப்படின்னு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மஞ்சள், உப்பு இந்த நேரத்தில் நாம் வாங்கலாம். இப்போது திரிபுஷ்கர யோகம் எப்போ வருது அப்படின்றத நாம் பார்க்கலாம். அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி காலையில் 5:38 இருந்து 6:31 வரை இருக்குது. அப்போ காலையில் 1 மணி நேரம் நமக்கு இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டு கூட வாங்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் கடைலாம் திறக்க மாட்டாங்க. அதனால் தெய்வீக விஷயங்களில் நாம் ஈடுபடலாம். அடுத்தது வந்து அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி இருக்குது. காலையில் 6:34 இருந்து 10:32 வரை வந்து இருக்குது. இந்த நேரத்தில் நாம் வந்து வாங்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த நேரமே வந்து ஒரு யோகமான நேரம் அப்படின்றதுனால இந்த நேரத்தை மட்டுமே நாம் கணக்கில் வச்சு இந்த நேரத்தில் போயிட்டு நகை ஒரு முறை நாம் வாங்கினோம் அப்படின்னா மறுபடியும் 2 முறை நகை வாங்குகின்ற யோகம் என்பதை இந்த ஒரு நேரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு சைக்கிள் வாங்கலாம், ஒரு வண்டி வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம், அல்லது அட்வான்ஸ் கொடுக்கலாம். இப்போ வந்து வீடு வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாலோ அல்லது நிலம் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாலோ இந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த இடங்களை வந்து பார்க்கலாம். ஆனால் அந்த காசு கொடுக்கறது அதெல்லாம் வந்து நாம் அந்த தாராபலம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து பார்ப்பது சிறந்தது. அதுவும் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒத்து போச்சு அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய விஷயங்கள். தாராபலம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு சரியா அப்படின்றதையும் கொஞ்சம் நாம் பார்த்துக்கலாம். ஆனால் வந்து நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நாம் செய்யும்போது, குறிப்பாக தங்கம் வாங்கும்போது மறுபடியும் மறுபடியும் வாங்கலாம். எதை செய்யக்கூடாது அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு இந்த நேரத்தில் போகக்கூடாது. முதல் முறையாக நீங்கள் மாத்திரை சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது. ஆல்ரெடி சாப்பிட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா பரவாயில்ல. ஆனால் முதல் முறையாக ஆரம்பம் செய்வதோ, ஆப்ரேஷனுக்கு வந்து டைம் டேட் அந்த மாதிரி வைப்பது, இதெல்லாம் வந்து இந்த ஒரு நேரத்தில் வந்து செய்யக்கூடாது. ஏன்னா மறுபடியும் நடக்கும் அப்படின்றதுனால இதை வந்து தவிர்த்து விட வேண்டும் அன்றைய தினம். மற்றபடி நல்ல விஷயங்களை இந்த நேரத்தில் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு அரிய பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.